මැතිවරණ කොමිසම් සභාවේ දැනුම් දීම ප්‍රකාරව එම කටයුතු ඒ ඒ දිස්ත්‍රික්කවල දිස්ත්‍රික් තේරීම් භාර නිලධාරීන් මගින් සිදු කරනවා.
தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்புக்கு ஏற்ப இந்த நடவடிக்கைகள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர்களினால் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ සඳහා තැපැල් දෙපාර්තමේන්තුවේ ප්‍රාදේශීය තැපැල් අධිකාරිවරුන් සහ තැපැල් ස්ථානාධිපතිවරුන්ගේ සමන්විත විශිෂ්ට කණ්ඩායමක් යෙදවීමට අපි කටයුතු කරනවා.
அதற்காக பிராந்திய உத்தியோகத்தர்கள், தபால் அதிபர்கள் அடங்கிய சிறந்த குழுவொன்றை உருவாக்க நாங்கள் பணியாற்றி வருகின்றோம்.
විශේෂයෙන්ම කටයුතු එම දිනේ නිම කරලා ඉන් අනතුරුව ඉතාමත් ඉක්මනින් ලියාපදිංචි රක්ෂිත පැකැට්ටු අදාළ සහතික කිරීමේ නිලධාරීන් වෙත යැවීමට බලාපොරොත්තු වෙනවා.
விசேடமாக அன்றைய தினத்தில் பணிகளை நிறைவு செய்து பாதுகாப்பாக குறித்த பொதிகளை உரிய அதிகாரிகளுக்கு விரைவில் அனுப்ப எதிர்பார்க்கின்றோம்.
තැපැල් ඡන්ද විසීම පැවැත්වීමෙන් අනතුරුව භාවිතා කරන ලද ඡන්ද පත්‍රිකාව අඩංගු රක්ෂිත පැකැට්ටු ඒ ඒ සහතික කිරීමේ නිලධාරීන් වෙතින් දිස්ත්‍රික්කවල පිහිටි තැපැල් කාර්යාල වෙත ලබා දීමට නියමිතව තියෙනවා.
தபால் வாக்குகள் பொதியிடும் பணிகள் நிறைவடைந்த பின்னர் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாக்கப்பட்ட பொதிகள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள தபால் நிலையங்களில் உள்ள பொறுப்பான அலுவலகர்களிடம் கையளிக்கப்படவுள்ளது.
ලියාපදිංචි රක්ෂිත පැකැට්ටු බාරගත් විගස අදාළ ලිපිනය සහිත තේරීම් භාර නිලධාරීන් වෙත බාර දීමට අපි විශේෂ විධිවිධාන සලසලා තියෙනවා.
பதிவு செய்யப்பட்ட பாதுகாப்பு பொதிகள் கிடைத்தவுடன் உரிய முகவரிக்கு அது தொடர்பான அதிகாரிகளிடம் கையளிப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்துள்ளோம்.
පාර්ලිමේන්තු මැතිවරණයට අදාළ නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා තැපැල් දෙපාර්තමේන්තුවට බාර දීමට නියමිතව තියෙන්නේ ඔක්තෝබර් මාසේ විසිහය වෙනි සෙනසුරාදා.
பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளன.
අදාළ තේරීම් භාර නිලධාරීන් විසින් බාර දෙනු ලබන නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා එම දිනේම ගමනාන්ත තැපැල් කාර්යාලවලට එහෙම නැත්නම් ලිපි බෙදීම් කාර්යාලවලට ප්‍රවාහනය කරලා බෙදීම් කටයුතු ඊට පසු දින ඔක්තෝබර් මාසේ විසිහත් වෙනිදා ආරම්භ කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.
மறுநாள் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விநியோகப் பணிகள் ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளோம். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் விசேட பகிர்ந்தளிக்கும் தினமாக குறித்த நாளை அறிவித்து அந்த தினத்தில் வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுக்கவுள்ளோம்.
ඔක්තෝබර් මාසේ විසිහත් වෙනිදා ඉරිදා දිනයක්. එම දිනය අපි විශේෂ බෙදීම් දිනයක් විදිහට නම් කරලා නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා පමණක් බෙදා හැරීමට අපි කටයුතු කරනවා.
அதேபோன்று மற்றொரு விசேட தினம் ஒன்றினையும் பிரகடனப்படுத்தி எதிர்வரும் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்க உள்ளோம்.
ඒ වගේම තවත් විශේෂිත බෙදීම් දිනයක් අපි යොදා ගන්න බලාපොරොත්තු වෙනවා නොවැම්බර් මාසේ තුන්වැනි ඉරිදා.